Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எதிர்க்கட்சி தலைவரான rahulgandhi அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசப்பட்ட அந்த உரையிலிருந்து ஒரு பர்டிகுலர் வேர்ட்ஸ் எல்லாம் வந்து நீக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக சிறுபான்மை மக்களுக்கு modi அவர்கள் பாஜகவே எதிராக இருக்குது, மேலும் நீட் பத்தி பேசும்போதும் அந்த ஒரு உரையும் எடுக்கப்பட்டிருக்கு. இதை எடுக்க சொல்லி சபாநாயகர் அவர்களே, ombirla அவர்களே வந்து இதை நீக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல rahulgandhiயினுடைய பேச்சு உலகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த பத்தாண்டு காலமாக நாடாளுமன்றம் எப்படி நடந்துட்டு இருந்துச்சுன்னு நமக்கு தெரியும். அங்கே விவாதங்களுக்கு இடம் கிடையாது, எந்தவித மாற்று கருத்துக்களுக்கும் அங்கே மதிப்பு இருக்காது. modi நாடாளுமன்றத்துக்கே வரமாட்டார், வந்தா பேச மாட்டார், பேசினாலும் அவர் பேச்சு குறித்து வைக்கப்படுகிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல மாட்டார், எதிர்க்கட்சி தலைவர்கள் பேசினா அதற்கு எழுந்து பதில் சொல்ல மாட்டார். இப்படி எதுவுமே செய்யாதவர் modi. நாடாளுமன்ற ஜனநாயகத்தை முற்றாக புறக்கணித்து காலில் போட்டு மிதித்து கொண்டிருந்தவர் modi. எதிர்கட்சிகளை ரொம்ப துச்சமாக மதிச்சாரு. அந்த மிதப்புல தான் இனிமேல் நீங்கள் பார்வையாளர் மாடத்தில் தான் உட்கார வேண்டி வரும், எதிர்கட்சிகளே இருக்காது, காங்கிரஸே இருக்காது, rahulgandhi ஒரு பப்பு அப்படின்லாம் மலினப்படுத்தி பேசி கொண்டிருந்தார்.
இல்ல, rahulgandhi அவர்கள் பேசும்போது modi அவர்கள் வந்து குறுக்குல ஒரு நாலு தடவை வந்து பேசதானே செஞ்சாங்க.
அது இப்போ கடந்த பத்தாண்டு காலமாக இப்படி ஒரு காட்சி என்னைக்காவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? modi இப்படி யாருக்காவது பதில் சொல்லியிருக்காரா? எதிர்கட்சிகளை வந்து எதிர்கட்சியாக முதல்ல நடத்தினாரா? அவங்க குரலுக்கு மதிப்பு கொடுத்தாரா? அவங்க கேள்விக்கு பதில் சொன்னாரா? நேற்று தான் பார்க்குறோம், ராகுலுடைய ஆவேசத்திற்கு பதிலளிக்க முடியாம திணறி போய் modi ஒரு ஸ்கூல் பையன் மாதிரி, ஒரு டீச்சருக்கு முன்னாடி ஸ்கூல் பையன் எப்படி எந்திரிச்சு நின்று தயங்கி தயங்கி பேசுவதற்கு பயந்து பயந்து நிற்கக்கூடிய ஒரு காட்சி இருக்குமோ அதை அப்படியே நேற்று நம்ம பார்க்குறோம். அந்த அளவுக்கு தயக்கமும் அச்சமும் modi முகத்துல வெளிப்படுது. modi பெரும்பான்மை பெற்று வந்து விட்டார்னு குடியரசுத் தலைவர் பொய்யா பேசுறாங்க. மைனாரிட்டி கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணிட்டு கூட்டணி கட்சிகளுடைய குடைச்சலையும் தாங்க முடியாம எதிர்கட்சிகளுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறி போய் நிற்கக்கூடிய ஒரு modiயை நேற்று நாடாளுமன்றம் காட்டிவிட்டது. எதற்கு அவற்றை பதில் இல்லை, எந்த பதிலும் அவரால் சொல்ல முடியல. rahulgandhi வைத்த அடுக்கடுக்கான கேள்விகள். அப்புறம் congress தலைவர் இப்படி பேசும்போது பாஜக உறுப்பினர்கள் கடந்த பத்தாண்டுகள்ல எப்படி வெளிப்பட்டிருக்காங்க? அந்த நாடாளுமன்றத்தை நடக்கவே விட மாட்டாங்க, எதிர்கட்சிகளை விரட்டி அடிப்பாங்க. மிகப்பெரிய அளவுக்கு ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போட்டு அந்த நாடாளுமன்ற அவையவே ஆளுங்கட்சி சீர்குலைச்சிரும். ஆனா நேத்து அப்படிப்பட்ட ஒரு காட்சியை பார்க்க முடியல. எதிர்கட்சிகளுடைய ஆவேசத்தை தான் பார்க்க முடியுதே தவிர bjp இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. சும்மா அங்கங்கே இருந்து சில கோஷங்கள் கேட்டதே தவிர மற்றபடி modi கார்னராய் நிற்கிறத டிஃபெண்ட் பண்ண வேண்டிய, modi க்கு அரணாக நிற்க வேண்டிய bjp உறுப்பினர்களே நேற்று வந்து சைலண்ட் ஆயிட்டாங்க. ஏன்னா அவங்க உளவியல் ரீதியா மிகப்பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்காங்க. அதுதான் இதுல இருந்து வெளிப்படுது. அவங்களுக்கே போயிடுச்சு, அந்த ஸ்பிரிட் போயிடுச்சு, எதிர்கட்சி வலிமையா வந்துருச்சு. பார்வையாளர் மாடத்துல தான் உட்கார வேண்டி வரும், நீங்க இங்க வரவே முடியாதுன்னு சொன்ன அந்த நிலைமை மாறி இப்படி வந்துட்டாங்களே. rahulgandhiயை பதவியை நீக்கி வந்து அனுப்பினோம், திருப்பி அவர் எம்பியா ரெண்டு இடத்துல நின்று ஜெயிச்சு, நார்த்லையும் ஜெயிச்சு சவுத்துலையும் ஜெயிச்சு வந்து நிக்கிறார. இதெல்லாம் அவங்களால பொறுக்க முடியல. பப்புன்னு சொன்னோம், இப்படி கேள்விகளை அடுக்கிறார, அவங்களால பொறுக்க முடியல. எதிர்கட்சிகள் வந்து சிதறி போயிடுவாங்க, அங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரதமர் வரக்கூடிய அளவுக்கு நிலைமை இருக்கு, அவ்வளோ ஒற்றுமை இல்லாத எதிர்கட்சியா இருக்காங்கன்னு சொன்னோம். ஆனா இப்படி வந்து இருநூத்தி நாற்பது பேர் கட்டுக்கோப்பா எல்லாம் ஒரு ஒத்த கருத்தோட நிக்கிறாங்களே. rahulgandhi பேசுறது தான் மஹுவா மைத்ரா பேசுறாங்க, அவங்க பேசுறது தான் திமுக உறுப்பினர்கள் பேசுறாங்க, நான் அந்த பேச்சை தான் நாங்க விசிகே எதிரொலிக்கிறோம். அப்ப எல்லா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளும் ஒரே கோணத்துல ஒரே கருத்துல உறுதியா நின்று modi எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, பாஜக அரசு கொண்டு வரக்கூடிய கொள்கை எதிர்ப்புன்னு சொல்லி இவ்வளவு காரமா பேசுறாங்கன்னு சொல்லி அவங்களால தாங்க முடியல. நாடாளுமன்றமே நேற்று வேறு ஒரு வடிவமா பார்க்க முடிஞ்சது. எதிர்கட்சிகளுக்கு நேற்று ஒரு பெரிய கோலாகலமான கொண்டாட்டமான ஒரு நிலையை தான் நம்ம பார்க்க முடிஞ்சது நாடாளுமன்றத்தில். அது தாங்க முடியாம தான் அவை குறிப்பிலிருந்து நீக்கிறாங்க. என்ன பேசினார் rahulgandhi? அன்பார்லிமெண்டா வேர்டு ஏதாவது பேசினாரா? நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தக்கூடாத வார்த்தை எதுவும் பேசினாரா? modi யை வந்து கேள்வி எழுப்பினார். modi பேசினதை வச்சு கேள்வி எழுப்பினார். நீங்க கடவுளின் குழந்தைங்கிறீங்க, கடவுள்கிட்ட நேரடியா பேசுவோங்கிறீங்க, உங்களுக்கு அதானிக்கு துறைமுகத்தை கொடுக்கறதுக்கு கடவுள் தான் சொன்னாரா அப்படின்னு கேட்கிறாரு.
இல்ல, ஆர்எஸ்எஸ்ஐ பற்றி பேசுறதுனாலதான் அந்த அவை குறிப்புல இருந்து நாங்க எடுத்தோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா?
rahulgandhi ஒரு இந்து, இந்து மத நம்பிக்கை உள்ளவர், கடவுள் நம்பிக்கை உள்ளவர், ஒவ்வொரு கோயிலா போகக்கூடியவர், இந்து மத நம்பிக்கை உள்ளவர். அவர் என்ன கேட்கிறாரு? நீ தான் மட்டும்தான் இந்துவா? ஆர்எஸ்எஸ் தான் இந்துவா? modi மட்டும் தான் இந்துவா? bjp மட்டும் தான் இந்துவா? ஏதோ இந்துக்களுக்கு நாங்க தான் சொல்லி பிராண்ட் பண்ணிக்கிறீங்க, இந்துக்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? நீங்க எல்லாம் போலி இந்துக்கள் அப்படின்னு சொல்றார். அது மிக சரியான வாதம் தான். அன்னைக்கு நாடே சொல்லுது இல்ல. அப்புறம் அயோத்தியில நீ கோயிலை கட்டினிய, என்ன நடந்துச்சு அயோத்தியில அப்படின்னு சொல்லி அங்கிருந்து வெற்றி பெற்று வந்திருக்கக்கூடிய அந்த உறுப்பினரை கை கொடுத்து பாராட்டுறாரு அவையில. இதெல்லாம் modi யால தாங்க முடியல. அப்புறம் என்ன, நீங்க எப்படி அயோத்தியில் வீழ்த்தப்பட்டீர்களோ அதே போல அடுத்து குஜராத்தில் வீழ்த்தப்படுவீர்கள், எழுதி வச்சுக்குங்க. குஜராத்ல எந்த குஜராத்ல இருந்து உங்களுடைய வெற்றி தொடங்குச்சோ அந்த குஜராத்திலே நீங்க சரிவை சந்திப்பீர்கள், எழுதி வச்சுக்குங்கன்னு சொல்றார். அயோத்தியில பாஜக வீழ்த்தப்படும்னு ஒரு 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 மாசத்துக்கு முன்னாடி சொன்னா யாராவது நம்புவாங்களா? உத்தரப்பிரதேசத்துல பாஜக பாதிக்கு பாதி கூட ஜெயிக்காது அப்படின்னு சொன்னா, கடந்த மாதம் சொன்னா யாராவது நம்புவாங்களா? ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை?
எந்த அயோத்தி எப்படிப்பட்ட விஷயங்களை அவங்க கொண்டு குவிச்சாங்க, எவ்வளோ கவனம் ஈர்த்தாங்க, அவசர அவசரமாக கோயிலை கட்டி திறந்தாங்க, எல்லா பிரபலங்களையும் கொண்டு போய் குவிச்சாங்க. ஒட்டுமொத்தமாக modi ஆட்சி காலத்துல தான் இத்தனை ஆண்டு காலமாக வனவாசம் போயிருந்த ராமர் மீண்டு வந்து விட்டார், ராமருக்கு பெருமைப்படுத்தி விட்டார் modi, யாராலையும் செய்ய முடியாத விஷயத்தை செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த ராமர் கோயில் கட்டப்பட்டதுனால ஒட்டுமொத்த வட மாநிலங்களும் modi க்கு பின்னால் அணிதிரள போது உத்தரப்பிரதேசத்துல எண்பது சீட்டு ஜெயிக்க போறோம், ஒட்டுமொத்த வட மாநிலங்களும் ஓட்டை அள்ளி அள்ளி போட போறாங்க, உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு சுற்றுலா தலமாகவும் ஒரு ஆன்மீக தலமாகவும் இந்த ராமர் கோயில் அமைய போகுது அப்படின்லாம் சொன்னாங்கல்ல. என்னாச்சு? எல்லா இடத்துல இருந்து இன்னைக்கு ஃப்ளைட்டு கட்டு, அங்க கோயில் ஒரு மலைக்கு தாங்காம ஒழுகுது, சுவர் இடிஞ்சு உழுகுது. இதுதான். அப்போ அந்த கோயிலை கூட அதனுடைய புனிதத்தை கூட அவர்கள் கடைபிடிக்கவில்லை. பாபர் மசூதியை இடிச்சு அந்த இடத்துல வீம்புக்கு கோயிலை கட்டியிருக்காங்க, முஸ்லீமை வம்புழுக்கணும்னு கட்டியிருக்காங்க. ராமர் மீதான பக்தியில அவங்க கெட்டலைங்கிறத இன்னைக்கு ஒவ்வொன்னா காட்டுது. அப்ப இந்துக்களுக்கு இது ஆதரவான செயலா எதிரான செயலா? அதனாலதான் rahulgandhi சொல்றாரு, நீ இந்துன்னு சொல்லி ஏமாத்துற, ராமரையே நீ வந்து சரியா நடத்தல, ராமருக்கான கண்ணியத்தை நீ கொடுக்கல, அங்க கோயில் வந்து இவ்வளவு மோசமா இன்னைக்கு வந்து பாதிக்கப்பட்டு ஒழுகிக்கிட்டு இருக்குது, சுவர் இடிஞ்சு உழுதுகிட்டு இருக்குது, அந்த நகரம் முழுமைக்கு இன்னைக்கு வந்து மோசமா போயிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் அடுக்கடுக்கான கேள்வி வைக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலா நீட்டு பிரச்சனையை முன்வைக்கிறார், மணிப்பூர் பிரச்சனையை முன்வைக்கிறார். உலக நாடு பூரா சுத்தக்கூடிய modi மணிப்பூருக்கு போனாரா அப்படின்னு கேட்கிறார். மணிப்பூர் இந்தியால இருக்கா இல்லையா? அது நம்முடைய மாநிலமா இல்லையா? அந்த மக்கள் நம்முடைய மக்களா இல்லையா? அங்க நீங்க போக மாட்டீங்களான்னு கேட்கிறார். அந்த மணிப்பூர் மாநிலத்திலிருந்து இன்னைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் கேட்கிறார், குடியரசுத் தலைவர் உரையில ஒரு இடத்துல கூட மணிப்பூரை பற்றி பேசப்படல, மணிப்பூர் மக்களுடைய பிரச்சனை இன்னைக்கு விவாதிக்கப்படல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிரிவினை நேரத்தில் நடந்த கலவரத்தை போல அது அதை விடவும் மிக மோசமான வன்முறைகள் ஒரு ஆண்டுக்கு மேல நடந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் ஒரு பிரதமர் போய் அந்த மக்களை சந்திக்கல.
ஏன் நீட்டை பத்தி பேசும்போது மைக்குகள் ஆஃப் செய்யப்படுது, மணிப்பூரை பத்தி பேசும்போது யாரும் எந்த ஒரு பதிலும் சொல்ல மாட்டாங்க? தொடர்ந்து இந்த ரெண்டு விஷயம் வந்து நாடாளுமன்றம் ஸ்டார்டிங்ல இருந்து இந்த ரெண்டு விஷயம் வந்து ஒரு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பேசிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. எதனால பாஜக இதற்கு பதில் சொல்ல முடியாம நிக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எப்படி பதில் சொல்லுவாங்க? நீட்டு தகுதியான தேர்வுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது தகுதியற்ற தேர்வுங்கிறது இன்னைக்கு நிரூபணம் ஆயிடுச்சு. தமிழ்நாடு மட்டும் எதிர்த்துட்டு இருந்தோம், இன்னைக்கு நாடு முழுவதும் எதிர்ப்பு வந்துருச்சு. தமிழ்நாடு சட்டமன்றம் மட்டும் நீட்டு விலக்கு மசோதா கேட்டோம், இன்னைக்கு எல்லா மாநில சட்டமன்றங்களையும் தீர்மானம் ஒவ்வொன்றா நிறைவேற்றிட்டு வர்றாங்க பார்க்குறோம். மிகப்பெரிய அளவுக்கு அந்த தேர்வு தேர்வுல குளறுபடி ஏற்பட்டு அவங்களே ஒத்துக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு நிலைமை. உச்சநீதிமன்றம் சொல்லி தான் நாங்கள் இந்த தேர்வை கொண்டு வந்தோம்னு சொன்னாங்க. இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதியே சொல்றாரு, ஏன் இவ்வளோ கம்ப்ளைண்ட் வருது, இவ்வளோ கேஸ் ஃபைலாக இருக்குது நீட்டு தொடர்பாக, இது என்னன்னு ரிவ்யூ பண்ணணும் அப்படிங்கிறாரு. அப்போ இன்னைக்கு வந்து எந்த நீட்டை இவங்க தகுதிக்கான தேர்வுன்னு சொன்னாங்களோ அது தகுதியற்ற தேர்வு அப்படிங்கிறது புருவாயிடுச்சு. அப்புறம் எப்படி பதில் சொல்ல முடியும் அவங்களால நாடாளுமன்றத்தில்? அப்போ அந்த கேள்வி வைக்கும் போது பதில் சொல்ல பதில் இல்லாத காரணத்தினால திசை திருப்புறாங்க.
அதுபோலதான் மணிப்பூர் விஷயத்திலையும் ஒரு இடம் பற்றி எரிகிறது, மக்கள் பிரச்சனையில் இருக்காங்க, அதை உங்க மாநில அரசால அதை கண்ட்ரோல் பண்ண முடியல, அங்க வந்து சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட முடியல. இப்படி இருக்கும்போது ஒரு பிரதமர் போய் என்னன்னா பார்க்கணும்ல. ஒரு வருஷமாவும் அவருக்கு போறதுக்கு நேரம் கிடைக்கல. தேர்தல் பிரச்சாரத்துக்கு எட்டு முறை வர்றாரு தமிழ்நாட்டுக்கு. இங்கேயும் மக்கள் பேரிடரால் பாதிக்கப்படும் போது வரல. எலெக்ஷன் கேம்பெயினுக்கு வந்தார். ஒரே மாசத்துல ரெண்டு மாசத்துல எட்டு முறை வரக்கூடிய modi ஒரே ஒரு முறை மணிப்பூருக்கு போனாரா? ஒரே ஒரு முறை அந்த மக்களை சந்திச்சிருக்காரா? இந்த கேள்வி ரொம்ப முக்கியமானதுல்ல. இந்த கேள்விக்கு பதில் இல்லாததுனால வழக்கம் போல திசை திருப்பு வேலைகளை செய்யறாங்க. என்னன்னா இப்போ அவங்களுக்கு பழைய நிலைமை இல்லை. முன்னாடி பெரும்பான்மை பெற்றுட்டு கூட்டணி கட்சிகளை கையில வச்சுக்கிட்டு எல்லாரையும் மிரட்டிக்கிட்டு கூட்டணியில இல்லாத நவீன் பட்நாயக், ஜெகன்மோகன் ரெட்டி இவங்க ஆதரவை வாங்கி வச்சுக்கிட்டு நாடாளுமன்றத்திலையும் மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் கொட்டம் அடிச்சாங்க. இன்னைக்கு அந்த நிலைமை இல்லை. இவங்களும் மைனாரிட்டி ஆயிட்டாங்க. பாஜகவும் பெரும்பான்மை பெறவில்லை. கூட்டணி அழுத்தத்தில் தான் ஆட்சி நடத்துறாங்க. அதுல ரெண்டு பேர் முக்கியமான ஆள் யாருன்னா நிதிஷும் சந்திரபாபு நாயுடு. ரெண்டு பேரும் வில்லாதி வில்லன்கள். அவங்க எந்த நேரத்துல என்ன செய்வாங்கன்னு யாருக்குமே தெரியாது, அவங்களுக்குமே தெரியாது.
இல்ல, நீங்க வில்லாதி வில்லன்னு சொல்றீங்க, ஆனா அவங்க வந்து தொடர்ந்து ஒரு ஒரு பதவியாக கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு பதவியும் வழங்கப்படாம தானே வருது. அப்படின்னும் போது modi அவர்கள் என்ன அழுத்தத்துல இருக்காங்க?
அவங்களுக்கு பதவியை விட முக்கியம் இன்னைக்கு வந்து ஆந்திராவுக்கான சிறப்பு அந்தஸ்து சந்திரபாபு நாயுடுக்கு முக்கியம், பீகாருக்கான சிறப்பு அந்தஸ்து nitishkumarக்கு முக்கியம். கூட்டம் போட்டு இன்னைக்கு தீர்மானம் போட்டிருக்காங்க, இதுதான் முக்கியம் அப்படின்னு. அங்க இருக்கக்கூடிய இன்னொரு கட்சியான சிராக் பாஸ்வான் கட்சியும் இதையே வலியுறுத்துறாங்க. அப்ப பீகார்ல இருந்து இன்னைக்கு ஒன்றிய அரசுக்கு ஆதரவு கொடுத்து இந்த அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கக்கூடியவர்களுக்கு அமைச்சரவையின் பதவியை விட முக்கியமானது அந்த மாநிலத்துக்கான நிதியும் அந்த மாநிலத்துக்கான சிறப்பு அந்தஸ்தும். அதே பிரச்சனை தான் சந்திரபாபு நாயுடுக்கும். அதனால அவங்க இந்த பதவிகளில் கவனம் காட்டுவதை விட அந்த கோரிக்கையில் கவனம் காட்டுவோம்னு அதை நோக்கி போறாங்க. எப்படியாவது வாங்கிடணும்னு பாக்குறாங்க. மோடிட்ட வாங்க முடியாது. ஆனா இப்படி ஒரு நெருக்கடியில் அவர் இருக்கார். அவங்க ஆதரவோட ஆட்சி நடத்த வேண்டிய நெருக்கடியில் இருக்கார். இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகள்லாம் இப்படி வலிமை பெற்று வருவாங்கன்னு அவர் எதிர்பார்க்கல. எதிர்கட்சிகள் வலிமை பெற்று வந்துட்டாங்க. இப்போ எதிர்கட்சிகள் வலிமையா இருக்கிறது ஒண்ணு, இவர் கூட்டணி கட்சிகள் ஆதரவோட இருக்கிறது ஒண்ணு, இவர் நினைச்சதெல்லாம் செய்ய முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு திருப்பு முனை. அதனால எதிர்கட்சிகள் பேசக்கூடிய பேச்சுக்கு ஈடு கொடுத்து பேசுவதற்கு அவர்கிட்ட வார்த்தை வரல. இதெல்லாம் அவருக்கு பழக்கம் கிடையாதுல்ல. அவர் வந்து எந்த எதிர்கட்சி கேட்டு பதில் சொல்லியிருக்காரு? மிதப்புல இருப்பாரு, கேள்வி கேட்டா தூக்கி வெளியே போடுவாரு, சபாநாயகரை விட்டு ஒட்டு மொத்தமா டிஸ்மிஸ் பண்ண சொல்லுவாரு. இப்போ rahulgandhi டிஸ்மிஸ் பண்ணட்டும், இப்போ மஹுவா மைத்ராவை டிஸ்மிஸ் பண்ணட்டும், இப்போ ஒட்டுமொத்த இருநூ இருநூத்தி நாற்பது எதிர்கட்சி உறுப்பினர்களையும் ஒரே அடியா டிஸ்மிஸ் பண்ணிட்டு நாடாளுமன்றத்தை நடத்தட்டும். அவங்க கூட இருக்கிற கட்சிகள் அதுக்கு ஒத்துக்குவாங்களா? nitishkumar கட்சி ஒத்துக்குமா? ஒட்டுமொத்த எதிர்கட்சியும் டிஸ்மிஸ் பண்ணிட்டு சபையை நடத்துவோம்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு ஒத்துக்குவாரா?
எவ்வளவு பெரிய சிக்கல்ல modi இருக்கிறார். உளவியல் ரீதியா மிகப்பெரிய துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்கிறார். பயங்கர டார்ச்சரா இருக்கிறார் அவரு. அவரால் தூங்க முடியாது, அவரால் நிம்மதியா வந்து ஆட்சி நடத்த முடியாது. இதுதான் நம்ம சொன்னோம். அவர் குணத்தை மாற்றிக்கொள்ள மாட்டார், அவர் ஆட்டிடியூடு மாறாது. amitshahவுடைய குணமும் ஆட்டிடியூடு மாறாது, அவங்க கொள்கையை மாத்திக்க மாட்டாங்க. அதை மாற்றவும் முடியாம இதை ஈடு கொடுக்கவும் முடியாத அந்த ரெண்டும் கெட்டா நிலைமையில தத்தளித்து நிம்மதி இழந்து போவார்கள் அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். அது இப்ப நடந்துகிட்டு இருக்கு. நாடாளுமன்ற நடவடிக்கை நேற்று சாட்சியா இருக்கு. அவங்க குணத்தை எதையும் மாற்றிக்கல அவங்க. ஆனா வேற வழி இல்லை, எதிர்கட்சிகளை தூக்கி வெளியே போட முடியல அவங்களால. எதிர்கட்சிகள் உறுப்பினர்கள் மேல பழிவாங்கும் படலத்தை நேற்று கட்டவிழ்த்து விட முடியல. பதில் சொல்ல வேண்டிய நெருக்கடிக்கு modi தள்ளப்பட்டிருக்கிறார். பதில் சொல்ல விருப்பம் இல்லை, பதில் சொல்ல மாட்டார். ஆனால் பதில் சொல்ல வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டுட்டார். எழும்பி நின்று பேச மாட்டார். எதிர்கட்சி பேசும்போது நின்று அதற்கு பதிலளிக்க modi இதுவரை எழுந்ததில்லை. ஆனால் எழுந்து நிற்க வேண்டிய நிலைமைக்கு நேற்று தள்ளப்பட்டு விட்டார். இதுதான் modi இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் சந்திக்க போகிற நிலைமை. இதுக்கு தான் இன்னைக்கு என்ன பேசியிருக்காரு போய், நான் வந்து சாதாரண ஒரு டீ வித்துக்கிட்டு இருந்தவன், நேரு மாதிரி பெரிய அந்த பின்னணி உள்ள பண்டிட் குடும்பத்திலிருந்து வந்த ஒருவர் மூணாவது முறை பிரதமரான மாதிரி நான் ஒரு சாதாரண டீ வித்தவன் மூணாவது முறை பிரதமர் ஆயிட்டேன். இதை பொறுக்க முடியாம எதிர்கட்சிகள் வந்து நாடாளுமன்றத்துல என்ன கேள்வி கேட்கிறாங்க.
இல்லை, இது வந்து ஒரு ஸ்கூல் பிள்ளைங்க சொல்ற ரீசன் மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் விமர்சனம் கிளம்புது இல்லையா?
ஆ அதுதான் சொல்றேன், இது ஒரு ரீசனா? நீங்க மூணாவது முறை என்ன முப்பதாவது முறை கூட பிரதமர் ஆகுங்க, அது பிரச்சனை இல்லை. மக்கள் நினைச்சா ஆக போறீங்க, மக்கள் விரும்பலைன்னா வீட்டுக்கு போக போறீங்க, அது இல்லைங்க விஷயம். ஆனா நீங்க ஒரு முறை பிரதமராக இருக்கிறீர்களா, ரெண்டாவது முறை பிரதமராக இருக்கிறா, மூணாவது முறை இருக்கிறீங்களா, முப்பதாவது முறை இருக்கிறீங்கிறது பேச்சு இல்லை. எத்தனை நாள் இருந்தீர்கள் என்பது முக்கியம் இல்லை, எப்படி இருந்தீர்கள் என்பது முக்கியம். விபி சிங் வந்து ஒரு வருஷத்துக்கும் கூட ஆட்சியில் இல்லை. ஆனால் அவர் ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்ட, அவர் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட ஒவ்வொரு திட்டங்களும் சட்டங்களும் நாடு காலாகாலத்துக்கு பேசும். அவருக்கு நன்றி உணர்வோட நிற்கும். நாட்டு மக்கள் அவரை நினைவு கூர்ந்துகிட்டே இருப்பாங்க. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். காலம் முக்கியம் இல்லை, செயல்பாடு முக்கியம். நேருடைய செயல்பாடு முக்கியம். மூணு முறை பிரதமராக இருந்து இந்த நாட்டில் பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கினார். நீங்க வந்து என்ன உருவாக்கியிருக்கீங்க? ஒரே ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை ரெண்டு முறை பிரதமராக இருந்து உருவாக்கியிருக்கீங்களா? நேரு உருவாக்கி வச்சதை பூரா வித்திருக்கீங்க. உலகத்திலேயே சொந்தமா விமான நிறுவனம் இல்லாத ஒரு நாடு, ஒரு நூத்தி முப்பது கோடி மக்கள் தொகை கொண்ட இவ்வளவு பெரிய நாடு, சொந்தமா ஒரு ஒரு ஃபிளைட்டு கம்பெனி கிடையாது, ஒரு விமான நிறுவனம் கிடையாது. அந்த அளவுக்கு மோசமா போயிருக்கு. விமானத்துறை அமைச்சகம்னு ஒன்று இருக்கு, ஆனா விமான நிறுவனம்னு ஒன்று இருக்கா நமக்கு? கிடையாது. இப்போ அண்ணாமலை சொல்றாரு, தமிழ்நாடு அரசு புதிய பேருந்துகள் வாங்கவே இல்லை, இவங்க வந்து பஸ்ஸே வாங்க முடியாதவங்க ஓசூர்ல போய் ஏர்போர்ட் கட்ட போறாங்க, விமான நிலையம் கட்ட போறாங்க, முதல்ல பஸ்ஸை வாங்குங்கிறாரு. தமிழ்நாடு அரசு பஸ் எல்லாம் வாங்கியிருக்கு, நீங்க இருந்த விமானங்களை வித்திருக்கீங்க.
தனியார் கம்பெனிக்கு அரசு விமானங்களை வித்திருக்கீங்க. வித்துக்கிட்டு வந்துட்டு இன்னைக்கு நீங்க பேசலாமா? அப்ப மூணாவது முறை பிரதமரா நீங்க எத்தனை முறை வேணாலும் ஆயிருங்க, ஆனா என்ன செஞ்சீங்கிறது முக்கியமானது. எதுவுமே செய்யல. rahulgandhi கேட்கக்கூடிய கேள்விகள் ஒரு சாதாரண டீ வியாபாரியா இருந்து ஒருத்தர் பிரதமர் ஆயிட்டாருங்கிற காழ்ப்புல கேட்கப்பட்ட கேள்வி கிடையாது. அவர் மக்களின் பிரதிநிதின்னு கேட்கிறார். மக்களின் பிரதிநிதியாக நின்று rahulgandhi கேள்விகளை முன்வைக்கிறார். மணிப்பூர் பத்தி கேட்கிறார். இதுக்கு டீ வித்ததுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? என்ன சம்பந்தம் இருக்கு? அதுக்கு தான் ஆர்ஆர்ஆர் அது பதில் சொல்லியிருக்காரு. நாங்களும் வந்து சாதாரண ஒரு குடும்பத்திலிருந்து தான் வந்திருக்கோம். நாங்க வந்து உழைப்பு தேடி இலங்கைக்கும் அங்கேயும் இங்கேயும் எங்களுடைய மூதாதையர்கள் போனாங்க. இன்னைக்கு நான் வந்து நாடாளுமன்றத்தில் நிற்கிறேன், என் மகன் வந்து லண்டன்ல படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து எல்லாரும் அப்படிதான் வந்திருக்கோம். ஆனா வந்துங்க என்ன செய்யறோங்கிறது முக்கியமானது. நான் அந்த ஒரு பேக்ரவுண்டுனால என்ன புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்லி தப்பிக்க கூடாது. கேள்விக்கு பதில் சொல்லுங்க. மணிப்பூருக்கு ஏன் போகலன்னு கேட்டா நான் டிவி தவேன் அதனால என்கிட்ட கேள்வி கேட்கறாங்க, நான் பதில் சொல்லுவீங்க? நீட் எக்ஸாம் ஏன் வந்து இவ்வளவு மோசமா நடக்குதுன்னு கேட்டா ஐயோ நான் டிவி தவேன் அதனால என்ன வந்து இந்த மாதிரி நடத்துறாங்க அப்படின்னு நான் பதில் சொல்றது அது பதில் இல்லையே. கேள்விக்கு பதில் சொல்லணும். அப்ப கேள்விக்கு மோடியிடம் பதில் கிடையாது. அவர் நாடாளுமன்றத்துக்கு வந்தது கிடையாது, பேசினது கிடையாது, பதில் சொன்னது கிடையாது, பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடத்தினது கிடையாது. இப்படி ஒரு மன்னரை போல பொத்தி பாதுகாக்கப்பட்ட modi இன்னைக்கு வந்து அந்த பிம்பம் உடைஞ்சு போய் பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு. பதில் அவர்கிட்ட கிடையாது. பதில் சொன்னாலும் அவர் மாட்டிக்குவாரு. rahulgandhi அவரை விடவே மாட்டார், வச்சு செய்வார். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நாடாளுமன்றத்தில் இதை பார்க்க போறோம்.
உண்மைன்றது வந்து modi அவர்களுடைய அகராதியிலே இல்லை அப்படின்றதையும் rahulgandhi அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவையிலிருந்து நீக்கினாலும் பரவாயில்ல, என்னுடைய குரல் வந்து ஒலிச்சுக்கிட்டே தான் இருக்கும், மக்களுக்காக நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்னொரு முறை அவரை வந்து அவையிலிருந்து நீக்கி அந்த தவறை மோடியும் சபாநாயகரும் செய்ய மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவையிலிருந்து மீண்டும் நீக்கப்பட்டால், rahulgandhi நீக்கப்பட்டால் rahulgandhiக்கு அதை விட பெரிய வாய்ப்பு வேற எதுவும் இருக்க முடியாது. rahulgandhi முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காரு? உங்களால பதவி இல்லாமல் இருக்க முடியாது, நீங்க பதவியில் இருந்து அதிகாரத்தை ருசித்து பழகியவர்கள், எனக்கு அதெல்லாம் கிடையாது, நான் மக்கள்கிட்ட போய்கிட்டே இருப்பேன், பதவி இல்லாட்டாலும் என்னால் இருக்க முடியும், மக்கள் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக தான் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, நான் என்ஜாய் பண்ணி நல்லா இருக்கேன், உன்னால பதவியில் இருந்த போதும் கூட மகிழ்ச்சியா இருக்க முடியல, சோகமா இருக்கேன், உன் முகத்துல மகிழ்ச்சி இல்லை, என் முகத்துல மகிழ்ச்சி இருக்கு, அதுதான் அவர் சொல்றாரு. அதனால பதவி இல்லாட்டாலும் எங்களால டிராவல் பண்ண முடியும், நாங்க மக்களுக்காக பணியாற்றுவோம், உன்னால முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அதுதான் உண்மை. பதவி இருக்கு இப்ப மோடிட்ட, இருந்த பிறகும் கூட மகிழ்ச்சி இல்லை, பதவி இல்லை ராகுல்கிட்ட, ஆனாலும் அவர் மக்களுக்காக பேசிட்டு இருக்காரு, போராடிட்டு இருக்காரு, பயணம் பண்ணிட்டு இருக்காரு. நாடு முழுவதும் இன்னொரு ரவுண்டு போனா கூட போவார். modi போவாரா? modi வந்து ரோட் ஷோ தான் போவார், இறங்கி நடக்க மாட்டார். rahulgandhi இரண்டு முக்கியமான பயணங்களை நாடு முழுவதும் போயிருக்காரு, நடந்து போயிருக்காரு. அதனால rahulgandhi மக்கள்கிட்ட பணியாற்றுவார். இது காலம் வழங்கி இருக்கிற ஒரு வாய்ப்பு தான். இந்த முறையை அவர் பிரதமராக வருவதை விட இப்ப எதிர்கட்சி தலைவராக இருந்து மக்களுக்காக பேசி மோடிங்கிற பிம்பத்தை போட்டு சுக்குநூறா உடைச்சு மக்கள்கிட்ட இன்னும் செல்வாக்கு பெற்று நல்ல வலிமையான ஒரு இடத்துக்கு rahulgandhi போய் பிரதமர் ஆவது என்பதுதான் நாட்டு மக்களின் விருப்பமா இருக்கு. அதுதான் நடக்க போகுது.
உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி. வணக்கம்.